தமிழ்நாட்டில் கிலோ கணக்கு யாருமே கொடுக்கல உங்களுக்கு. நம்ம ஒரு ஆள் மட்டும் தான் கொடுக்குறோம். எல்லாமே pure cotton, export cotton cloth.
Okay.
நீங்கள் எக்ஸ்போர்ட் காட்டன்லாம் வெளியில் நீங்கள் எடுக்கணும்னா ரொம்ப ரேட் கூட வரும். எல்லாம் ஒரு மீட்டர்லாம் வெளியே எடுத்தீங்கன்னா 1100 ரூவா, 2000 ரூவா இந்த மாதிரிக்குள்ள துணி எல்லாமே எங்கிட்ட கிலோ கணக்கு. வெறும் கிலோ 750 ரூபா தான் கிலோ.
இது ஃபுல்லாக Branded.
Branded தான்.
சரிங்க.
ஈகிள் கம்பெனிக்குள்ளது.
ஓகே. ஃபுல்லாக பேண்ட் அண்ணா.
இது எல்லாமே பியூர் பேண்ட் உங்களுக்கு. Export pure cotton pant cloth எல்லாமே, லைக்ரா பேண்ட் கிளாத் எல்லாமே உங்களுக்கு.
ஓகே.
டெனிம் இருக்குது, டெனிம் பேண்ட் கிளாத் இருக்குது. டெனிம் கிளாத்லாம் கிடைக்காது உங்களுக்கு வெளியில எடுத்தீங்கன்னா. லேடிஸ் சாரீ இது எல்லாமே கிலோ தான். இதுவும் கிலோ தான் உங்களுக்கு. இது வந்து நம்ம ladies churidar top, nighty, night dress இந்த மாதிரி எது வேணால் நம்ம தைச்சிக்கலாம். எல்லாமே பியூர் காட்டன் உங்களுக்கு.
உள்ளே போகலாம்.
பிராண்டட் ஷர்ட்டு தான் உங்களுக்கு, டெனிம் ஷர்ட்டு.
ஓகேங்க.
இது எல்லாமே கிலோவில் தான் வரும் உங்களுக்கு.
கலர் நிறைய கலரு.
நிறைய கலர்ஸ் இருக்குது.
ம்.
லோயர் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கலாம். அதுவும் கிலோ தான் உங்களுக்கு. எக்ஸ்போர்ட் லோயர் தான். கிளாத் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மேட்டும் கிலோ தான் உங்களுக்கு.
Hi friends, welcome to Sai Vlogs. நம்ம எங்கே வந்துடும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஜவுளி கடை தாங்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி கிட்ட தாங்க இருக்குது. தமிழ்நாட்டிலே வந்து எங்கேயுமே கிலோ கணக்கில் கொடுக்க முடியாத விலையில வந்து அண்ணன் கடையில் மட்டும்தான் கொடுக்குறாங்க. இதை பற்றி அண்ணன் கிட்ட நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுப்போம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா, உங்கள் எக்ஸாக்ட் Location எங்கே இருக்குது?
நம்ம கடை வந்து கோயில்பட்டியில் செண்பலியம்மன் கோயில் தெப்பத்துக்கு கீழே இருக்குது.
ஓகே
ஆண்டோ ஜுவல்லரி கடைன்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா ஆட்டோக்கு வந்தீங்கன்னா ஒரு 60 ரூபா கேட்பாங்க. இல்லை நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தாங்கன்னா ஒரு 100 ரூபா கேட்பாங்க. தமிழ்நாட்டில் கிலோ கணக்கு யாருமே கொடுக்கல உங்களுக்கு. நம்ம ஒரு ஆள் மட்டும் தான் கொடுக்குறோம். எல்லாமே pure cotton, export cotton cloth.
okay
நீங்கள் எக்ஸ்போர்ட் காட்டன்லாம் வெளியில் நீங்கள் எடுக்கணும்னா ரொம்ப ரேட் கூட வரும். எல்லாம் ஒரு மீட்டர்லாம் வெளியே எடுத்தீங்கன்னா 1100 ரூவா, 2000 ரூவா இந்த மாதிரிக்குள்ள துணி எல்லாமே எங்கிட்ட கிலோ கணக்கு. வெறும் கிலோ 750 ரூபா தான். கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 3 சட்டையிலேருந்து 4 சட்டை வர வரும். நீங்கள் ஒரு 2 கிலோ 3 கிலோ பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு துணி எந்த துணியும் பர்ச்சேஸ் பண்ண தேவையில்ல. எது பியூர் காட்டனாக இருக்கும், குவாலிட்டியும் அருமையாக இருக்கும், கிலோவிலும் இருக்கும், துணி நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். மெயினாக உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் காட்டன்லாம் நீங்கள் வெளியில் பார்த்துருக்கவே மாட்டீங்க, எங்கேயும் கிடைக்காது.
okay super. ம்.
ஏன்னா எக்ஸ்போர்ட்டில் வந்து இங்கேருந்து ஃபாரின் ஏற்றுமதி பண்ணுறதுல தான் உங்களுக்கு அந்த ஃபேப்ரிக் கொடுக்குறாங்க.
ஓகே.
ஒரு மைனூட்டு ஃபால்ட்னால தான் ஒரு ரிஜெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
ஏன்னா அதோட ஃபேப்ரிக் ரேட்டே வேறு. ஏன்னா ஃபாரினில் பண்ணுறதுனால அவங்க குவாலிட்டியாக தரமாக தான் பண்ணுவாங்க.
ஓகே.
அதனால் குவாலிட்டி அவ்வளோ தரமான குவாலிட்டியாக உங்களுக்கு நாங்கள் கிலோவில் கொடுக்கோம். ரொம்ப சீப்பாகவும் கொடுக்குறோம். கிலோவுக்கு நிறைய எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம் நீங்கள்.
அண்ணா, இப்போது இந்தியா ஃபுல்லாக நீங்கள் வந்து எங்கேயுமே வந்து கிலோ கணக்கில் கொடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் கோயில்பட்டியில் ஆண்டவர் டெக்ஸ்டைலில் வந்து எக்ஸ்போர்ட்டில் நீங்கள் 100% கொடுக்குறீங்க.
ம் ம்
அது எப்படிண்ணா அது?
நாங்கள் ஃபுல்லாமே அங்கே எக்ஸ்போர்ட்லேருந்து ரிஜெக்டட் பீஸ் மொத்தமாக வாங்குவோம். ஃபுல்லாமே ஃபேப்ரிக்கும் வாங்குவோம், ரெடிமேட் வாங்குவோம். ஃபேப்ரிக் உள்ளதை கிலோவில் வாங்குறது கிலோவில் உங்களுக்கு மாற்றி விட்ருவோம். அதாவது மைனூட்டாக அவங்க லேசர் லென்ஸை வச்சு பார்ப்பாங்க. ஒரு சின்ன சின்ன ஃபால்ட் இருக்கிறதா ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
அதை நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது உங்களுக்கு.
ம்.
ஏன்னா அந்த ஃபேப்ரிக்கோட ரேட்டே வேறு. ஒரு ஃபேப்ரிக் அவன் ப்ரொடெக்ஷன் பண்ணி அவனுக்கு கொண்டு வரதுக்கு 2000 ரூபாலேருந்து 2500 ரூபா கிட்ட அவனுக்கு செலவாகும் ஒரு மீட்டர் ரேட் செலவு.
ஃபுல்லாகவே.
ஆமாம் ஆமாம், நம்ம கிலோவில் கொடுக்கணும், அவனுக்கு லாஸில் தான் கொடுக்காங்க.
ம்.
அதை நம்ம மொத்தமாக வாங்கி குவாலிட்டியாக உங்களுக்கு மக்கள் நம்ம யூஸ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை கொடுக்குறோம்.
ஓகே.
ஏன்னா இதே இது அந்த தச்சு பிராண்டட் ஷர்ட் வந்து 2000 3000 4000 ரூபா ஷர்ட்டு விற்கிற உள்ள குவாலிட்டிக்குள்ள துணி இது.
ஃபுல்லாக ஹோல்சேல் தான்.
ஹோல்சேல் எல்லாமே ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே தான். நம்ம நீங்கள் ஹோல்சேலில் மொத்தமாக எடுக்கணும் அப்படி இல்லை, கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம், மொத்தமாக எடுக்கணும் எடுத்துக்கலாம், ரீட்டைலாக எடுக்கிறவங்களுக்கு ரீட்டைல் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
சூப்பர்.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கிலோ கணக்கில் வந்து நம்ம எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தான் இருக்கும் உங்களுக்கு.
ரொம்ப கம்மியான விலை தான் ஹோல்சேலில் கொடுக்குறீங்க.
உங்களுக்கு உதாரணமாக சொல்லணும்னா ஒரு துணியோட அழுத்தத்துக்கு தகுந்தாப்புல தான் லைஃப் இருக்கும்.
ஓகே.
நாங்கள் அங்கே வெயிட் போட்டு கொடுக்கணும், உங்களுக்கு நல்லா அழுத்தமாக கிளாத் இருக்கும், உழைப்பும் அது அருமையாக அருமையாக இருக்கும்.
இப்போ நான் கூட இங்கே தாங்க அந்த டிஷர்ட் எடுத்தேன்.
ஆமாம், எல்லாமே எக்ஸ்போர்ட் ஃபேப்ரிக் T shirt அது.
எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த துணி கிளாத்து எக்ஸ்போர்ட்டு
இதுவும் நல்லா இருக்கும், கிளாத் நல்லாயிருக்கும். போட்டுக்க உங்களுக்கு போட்டால் எப்படி ஃபீலிங் தெரியுது?
நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது.
சாஃப்டாக ஒரு மெதுவாக இருக்குல்ல பார்த்தீங்களா? அதுதான் அந்த எக்ஸ்போர்ட்டோட அருமை.
ஓகே.
இப்போ நார்மலாக நீங்கள் பாலிஸ்டர் ஷர்ட் போட்டிங்கன்னா கசகசன்னு இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஆனால் எக்ஸ்போர்ட் கிளாத் போட்டால் அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும் உங்களுக்கு, போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கிளைமேட்டுக்கு வந்து ஹீட் அடிக்கிற வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் கிளாத் மட்டும் தான் போட்டால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
நீங்கள் இந்த மாதிரி கிளாத்தை போட்டு யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர் கிளாத்து மித்த வேறு எந்த கிளாத்துமே வாங்க மாட்டீங்க, வெளியில் எங்கேயுமே ஜவுளிகளில் வாங்க மாட்டீங்க, நம்ம கடையில் தான் எடுத்து துணி எடுத்து தப்பீங்க.
இது என்னது?
இது வந்து இந்த நம்ம ப்ரொடக்ஷன் காட்டன், அதாவது இந்த நிலன் காட்டனு, கதர் காட்டன் டைப்பு,
ஓகே.
இதுவும் கிலோ தான் உங்களுக்கு.
இது ஃபுல்லாக கிலோ கணக்கு.
ஆமாம், இது ப்ரொடக்ஷன் ஐட்டம் வந்து கிலோ 850 ரூபா வரும்.
ம்.
இது மேக்ஸிமம் கிலோவுக்கு எப்படி 4 செட்டு வரும். ஒரு ஷர்ட் வந்து உங்களுக்கு 150லேருந்து 250 தான், இதுவும் அவ்வளோதான் வரும் உங்களுக்கு.
ஓகே. ஓகே.
இது உங்களுக்கு கலர்ஸ் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை செட்டு நிறைய இருக்குது, ப்ளைன் எல்லாமே
கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குது. சரிங்க. ஓகே. இது ஃபுல்லாகவே காட்டன் தான்.
எல்லாமே காட்டன் தான். நம்மளோட ஒன்லி காட்டன் ஐட்டம்.
வேறு என்னெல்லாம் வெரைட்டிஸ் பண்ணுறீங்க?
வேறு இதுலேயே உங்களுக்கு அந்த பிரிண்டட் டைப் இருக்குது, அதை காட்டுறேன் பாருங்க.
பிரிண்டட் ரெடிங்க.
இது வந்து பிரிண்டட் ஷர்ட்டு உங்களுக்கு.
ஓகே. இது ஃபுல்லாக பிரிண்டடு.
இது எல்லாமே பிரிண்டட் உங்களுக்கு.
சரிங்க.
இது எல்லாமே கிலோவுக்கு உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் 3லேருந்து 4 செட்டை தாராளமாக வரும் உங்களுக்கு
சரிங்க. ஓகே.
பிரிண்டடு.
ம்.
இப்போ அது மாதிரி ஜென்ஸு பேண்ட் கிளாத் உங்களுக்கு காட்டுறேன்.
ம். ஓகே. ஃபுல்லாக பேண்ட்டாண்ணா?
இது எல்லாமே பியூர் பேண்ட்டு உங்களுக்கு, export pure cotton pant cloth எல்லாமே, லைக்ரா பேண்ட் கிளாத் எல்லாமே உங்களுக்கு.
ஓகே.
டெனிம் இருக்குது, டெனிம் பேண்ட் கிளாத் இருக்குது. டெனிம் கிளாத்லாம் கிடைக்காது உங்களுக்கு வெளியில எடுத்தீங்கன்னா. இப்போ இது பேண்ட்டெல்லாம் ரெடிமேட் தச்சு 2000 ரூபா 2500 ரூபா ஃபேப்ரிக் உள்ள பியூர் காட்டன் கிளாத் உங்களுக்கு.
ஓகே.
இது கிளாத் எல்லாமே ஃப்ளெக்சபிள் நல்லாயிருக்கும். கிளாத் பாருங்கள் எப்படின்னு, குவாலிட்டி எல்லாமே பிராண்டட் ரேட்னாலும் குவாலிட்டி அருமையாக இருக்கும்.
ஃபுல்லாக Branded.
ஆமாம், அந்த கிளாத் வந்து எப்படி பாருங்க, சாப்பிட தொட்டு பாருங்கள், நல்லா மெதுவாக இருக்கும் கிளாத்து.
ஆமாங்க, நல்லா சூப்பராக இருக்குல்ல.
போடுறதுக்கு நல்லா நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இது காட்டனில் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ, எத்தனை பேண்ட் வேணுமோ கட் பண்ணி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
இதில் ஃபுல்லாகவே எல்லாமே காட்டன் தாங்களா?
எல்லாமே பியூர் காட்டன் தான், எல்லாமே பியூர் காட்டன் தான்.
ஓகே.
பேண்ட்டு கிளாத் வந்து கிலோ 600 ரூபா வரும் உங்களுக்கு.
ஓகே.
கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 2 பேண்ட் வரும் உங்களுக்கு.
ம்.
ஒரு பேண்ட் வந்து ஒரு 250லேருந்து 300க்குள்ளே தான் வரும் உங்களுக்கு. அதுக்கு மேலே வராது. மேக்ஸிமம் ஒரு 350க்குள்ளே தான் வரும். நீங்கள் எடுக்கிற திக்கை பொறுத்து வரும் உங்களுக்கு.
ஓகேங்க. சூப்பர். நிழல் கலர் கூட இருக்குங்களா?
ஆமாம், நிலன் இருக்குது, இந்த இருக்கு பாருங்க. இது எல்லாமே பியூர் நிலனு.
ம்.
நிலனில் இப்போ கலர்ஸ் கம்மியாக தான் இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீக் கொஞ்சம் நிறையா வருது உங்களுக்கு. நிலனும் கிலோ தான் உங்களுக்கு. குவாலிட்டி வரைய மாறி வரும். இது வந்து நிலன் டைப்பில் காட்டன் ஒயிட்டு செல்ஃபு உங்களுக்கு ஒயிட்டு.
ஓகேங்க.
எல்லாம் நிலன் டைப் தான். இதுவும் கிலோ தான் உங்களுக்கு.
இது ஃபுல்லாகவே நிலன் தான்.
ஆமாம், நிலன் டைப்பில் காட்டன். இது காட்டனு.
ஓ சூப்பருங்க.
அதில் செல்ஃப் நிறைய இருக்குது.
ம்.
நீங்கள் வேண்டிய கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எத்தனை சட்டைக்கோ கட் பண்ணிவிட்டு அதை வெயிட் போட்டு கூகுள் பேயில் போடணும். உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் அனுப்பிடுவாங்க. நீங்கள் வேண்டிய செலக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, இதெல்லாம். ம்.
நீங்கள் வேண்டிய சாம்பிள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அவங்க கலெக்ஷன் போட்டு விடுவாங்க.
ஓகே, வாட்ஸ்அப் மூலமாக ஒரு கஸ்டமர் கேட்குறாங்க, என்ன கலர் கேட்டாலும் நீங்கள் சாம்பிள்.
இப்போ நாங்கள் சாம்பிள் வாட்ஸ்அப்பில் போட்டு விடுவோம். அவங்க வேண்டிய கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இது நம்ம அங்கேருந்து வெளியூர்லேருந்து இங்கே நம்ம இடத்துக்கு வரணும் அவசியம் இல்லை.
ஓகே ஓகே
அவங்க இருந்த இடத்துலேருந்தே வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இப்போ லாங்லேருந்து வராங்க, அவங்க வந்து வர முடியாது, நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் கலர் ஆப்ஷன் மூலம் இது பண்ணுவீங்க.
ம் ஆமாம், பண்ணிக்கலாம். காலிங் ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் போட்டிங்கன்னா சாம்பிள் போட்டு விட்ருவோம்.
ஓகேங்க.
சாம்பிள் போட்டோன்னா நீங்கள் வேண்டிய கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அது எத்தனை சட்டைக்கு வேணுமோ அதை கட் பண்ணிவிட்டு அது எவ்வளோ அமௌண்ட் நான் சொல்லிடுவாங்க. அதை நீங்கள் ஜிபேயில் போட்டோன்னா உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் அனுப்பிடுவாங்க. அது ட்ராக் ஐடியும் கொடுத்துருவாங்க.
ஓகே, தமிழ்நாடு. ஓகே,
நீங்களே அதை ட்ராக்கை பார்த்தாலே உங்கள் எங்கே வந்திருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறீங்க?
ஆமாம், தமிழ்நாடு உங்களுக்கு இந்தியா முழுக்க பண்ணிகிட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்தியா முழுக்க. ஓகே
இப்போ நம்ம ஜென்ஸ் ஐட்டம்லாம் காமிச்சாச்சு. அடுத்து லேடிஸ் ஐட்டம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகேங்க, பார்ப்போம். ம்.
இது வந்து நம்ம ladies churidar top, nighty, night dress இந்த மாதிரி எது வேணால் நம்ம தைச்சிக்கலாம். எல்லாமே பியூர் காட்டன் உங்களுக்கு.
ஃபுல்லாகவே பியூர் காட்டன்.
பியூர் காட்டன் உங்களுக்கு, எக்ஸ்போர்ட் காட்டன் தான் உங்களுக்கு.
ஓகேங்க. ம்.
இதில் உங்களுக்கு சுடிதார் டாப்போ நைட் ட்ரெஸ்ஸோ சின்ன பிள்ளைங்க ஜிம்மிஸு எது வேணால் நம்ம தைச்சிக்கலாம்.
ஓகேங்க.
பட்டேலா பேண்ட்டு, பலூசோ பேண்ட்டு இந்த மாதிரி தைக்கினாலும் ப்ளைன் கலர் இருக்குது. சிலவங்க ப்ளைன் டாப் போட்டு எம்ப்ராய்டிங் போடுறனாலும் போட்டுக்கலாம்.
ம்.
இது டாப் போட்டு இது பாட்டம் போடனாலும் போட்டுக்கலாம்.
ஓகே, இதில் நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குங்களா?
உங்களுக்கு ஆமாம் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பியூர் காட்டன் தான்.
ஃபுல்லாக பியூர் காட்டன்.
கிளாத் போடுறதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க.
இது ஒரு பேண்ட்டே வெளியில் 2000 ரூபா விற்கிறாங்க துணி உங்களுக்கு.
ஓகே,
எல்லாமே எக்ஸ்போர்ட் காட்டன் எல்லாமே மெயினாக உங்களுக்கு.
வெளியிலாம் போனால் அதிகமாக இருக்கும், ஆனால் கிலோ கணக்கில் ரொம்ப கம்மியாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கிலோவுக்கு எப்படி 3 பேண்ட்டு 4 பேண்ட்டு வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் ஒன்று எடுத்து ஒரு கிலோ எடுத்தாலே ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எதுவும் பேண்ட் எடுக்க தேவையில்லை உங்களுக்கு.
அதாங்க, சூப்பருங்க.
அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு.
ஓகே
சரி, அது போக இது வந்து நீங்கள் அது போக இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வீட்டுக்கு தலான வரைக்கும் பெட் கவரு இந்த மாதிரி யூஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா துணியாக இருக்கனால நமக்கு தேவையான அளவுக்கு என்ன வேணால் தைச்சிக்கலாம். இதுக்கு தான் தைக்கணும் அதுக்கு தான் தைக்கணும் கட்டாயம் கிடையாது.
ஓகேங்க.
இந்த இதெல்லாம் பெட் விரிப்புக்கு அழகாக இருக்கும்.
இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இது என்ன கலருங்கண்ணா?
கிளாத் சூப்பராக இருக்கும்.
இது என்ன கலரு?
இது வந்து பிரிண்டட் தான். பிரிண்டட் பிங்க் கலரு.
Printed ஃபுல்லாகவே. ம்.
இது டாப்பும் தைச்சிக்கலாம், இல்லை நம்ம பெட் உறுப்புக்கு இந்த மாதிரி கூட விரிச்சிக்கலாம்.
வெயிட்டாகவும் தைச்சிக்கலாம்.
பெட் உறுப்புக்கு போட்டுக்கலாம், தலான வரைக்கும் போட்டுக்கலாம்.
ஓகேங்க. ம்.
இந்த மாதிரி நீங்கள் மல்டி யூஸ்க்கு எதுக்கு வேணால் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்க ஓகேங்க. கலர்லாம் சூப்பராக இருக்குங்க.
ஆமாம், எல்லாமே கிலோவுக்கு உங்களுக்கு 6லேருந்து 8 மீட்டர் கிட்ட வரும் உங்களுக்கு.
ஓகே, நம்ம வந்து கஸ்டமர் என்ன கலர் கேட்டாலும் நீங்கள் கட் பண்ணி வாங்கிக்கலாம்.
கட் பண்ணி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே
உங்களுக்கு தேவையான அளவுக்கு என்ன கலர் வேணுமோ கட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே.
இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ ஜென்ஸுக்கு இப்போ ஒரு ஷர்ட்டு இதெல்லாமே வந்திருக்கு.
வேறு என்னென்ன பண்ணுறீங்க?
அதுவும் கிலோவில் இப்போ கொடுக்குறாங்க. பிராண்டட் ஷர்ட் எல்லாமே எக்ஸ்போர்ட் ஷர்ட்டு வெறும் கிலோவில் தான் கொடுக்குறாங்க.
ஓகே
அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே.
எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ஷர்ட்டு தான்.
ம்.
இந்த இருக்குல்ல பிராண்டட் கம்பெனி பிராண்டட் ஷர்ட்டு தான் எல்லாமே. நீங்கள் இதெல்லாம் நெட்டில் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா 2100 ரூபாக்குள்ள ஷர்ட்டு. நம்மகிட்ட ஒன்லி கிலோ தான் உங்களுக்கு. கிலோ வெறும் 1000 ரூபா தான் உங்களுக்கு. இந்த ஒரு ஷர்ட்டு வந்து 270 கிராம் தான் இருக்குது. வெறும் 270 ரூபா தான்.
270 ரூபா.
ரொம்ப சீப்பாக தான் கொடுக்குறோம் உங்களுக்கு.
ம்.
அது மாதிரி டெனிம் ஷர்ட்டெல்லாம் இருக்குது உங்களுக்கு. இந்த டெனிம் ஷர்ட்லாம் வெளியில் ரேட் கூட வரும் உங்களுக்கு.
போகலாம்.
பிராண்டட் ஷர்ட்டு தான் உங்களுக்கு, டெனிம் ஷர்ட்டு.
ஓகேங்க.
இது பாருங்கள் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பாருங்கள். இது வெறும் 170 ரூபா தான் வருது. வெறும் 170 ரூபா தான்.
170 ரூபா. சூப்பர்ண்ணா.
170 கிராமு வெறும் 170 ரூபாய்க்கு. தையக்குள்ளேயே இப்போ 300 ரூபா கேட்குறாங்க உங்களுக்கு.
ம்.
வெறும் 170 ரூபா தான். இதே மாதிரி உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்போர்ட் ஐட்டம் தான். உங்களுக்கு வேண்டிய கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆமாம், இது எல்லாமே கிலோவில் தான் வரும் உங்களுக்கு.
கலர் நிறைய கலரு.
நிறைய கலர்ஸ் இருக்குது.
ம். இந்த கலர்லாம் சூப்பர்.
நிலன் இது.
இது ஃபுல்லாகவே ப்ளைன்லாம்
ஆமாம், டெனிம் ஷர்ட்லாம் கூட இருக்குது.
டெனிமா? இதில் நிறைய பிராண்ட் வருதுங்களா?
ஆமாம், இதெல்லாம் டெனிம் ஷர்ட்டு உங்களுக்கு.
ஓகே. ம். சூப்பருங்க.
அது மாதிரி ஷர்ட்டு மட்டும் இல்லை, டிஷர்ட்டும் இருக்குது. அதுவும் கிலோவில் தான் இருக்குது. அதையும் காட்டுறேன் பாருங்க.
அது போயிடுங்க.
இந்த இருக்குல்ல, இதுவும் பிராண்டட் டிஷர்ட் தான் உங்களுக்கு.
இது ஃபுல்லாக Branded.
Branded தான்.
சரிங்க.
ஈகிள் கம்பெனிக்குள்ளது.
ஓகேங்க.
எல்லாமே கிளாத் நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
கிளாத் எல்லாமே ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாக பியூர் காட்டன் தாங்கண்ணா?
ஆமாம்,
ஓகே.
ஈகிள் கம்பெனிக்குள்ளது. மேக்ஸிமம் பிராண்டை கொடுக்கறனால சில இதில் மார்க் பண்ணி அடித்து கொடுப்பாங்க உங்களுக்கு.
ஓகே. ஓ, இது ஃபுல்லாக அமெரிக்கன் ஈகிள்.
ஆமாம், அமெரிக்கன் இந்தியன்.
ஓகேங்கண்ணா, சூப்பர்.
எல்லாமே உங்களுக்கு வெயிட் தான். ஒரு டிஷர்ட்டாக உங்களுக்கு வெயிட் போட்டு காமிங்க எவ்வளோ ரேட்.
ஃபுல்லாக ஓகே. ஆ,
250 கிராம் தான் இருக்குது. வெறும் 250 ரூபா தான்.
250 ரூபா.
ம்.
ஓகே.
சாரி எல்லாமே காட்டன் சாரி எல்லாமே கிலோ தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு வெயிட்டை பொறுத்து கிலோக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 3 சாரி, 2லேருந்து 3 4 சாரி, வெயிட்லெஸ்னால் 4 சாரி கூட வரும் உங்களுக்கு. நீங்கள் வேண்டிய கிலோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. இதில் கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குங்களா?
இது நிறையா இருக்குது, கலர் ஆப்ஷன் நிறையா இருக்குது உங்களுக்கு.
சாரி. ஓகேங்க. இது ஃபுல்லாகவே பியூர் காட்டனுங்களா?
ஆமாம், பியூர் காட்டன் தான் உங்களுக்கு.
ஓகேங்க. ஓகே. இதில் வேறு என்ன மெட்டீரியல் வருதுங்க?
வேறு இந்த இது இருக்குல்ல, கிரேப் இருக்குது, காட்டன் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ, ஓகே. ம். ஓகே.
இதுவும் ஷர்ட்டு கிலோ தான் உங்களுக்கு. இது பேக்கிங் ஷர்ட். இது உங்களுக்கு கிலோ வந்து வெறும் 1250 ரூபா தான் உங்களுக்கு.
இதில் எத்தனை ஷர்ட் வரும் அது?
கிலோக்கு எப்படி பார்த்தாலும் நான் 5 செட்டை வரும். 5 செட்டா 6 7 8 செட்டை கூட வரும் உங்களுக்கு.
ஓகே.
ஒரு சட்டை உங்களுக்கு 150 ரூபா 175 ரூபா அவ்வளோதான் வரும். ரொம்ப சீப்பாக தான் வரும் உங்களுக்கு கிலோவுக்கு வரும்.
ஓகேங்க.
அது மட்டும் இப்போ ஜீன்ஸும் கிலோ தான் உங்களுக்கு. ஜீன்ஸும் கிலோ தான்.
ம்.
எல்லாமே Branded item தான், எல்லாமே எக்ஸ்போர்ட் ஐட்டம் தான் உங்களுக்கு. உங்களுக்கு சைஸ் என்ன சைஸோ சைஸ் நீங்கள் கேட்டு எடுத்து அதை வெயிட் பார்த்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க, அமௌண்ட் சொல்லிடுவாங்க. அதுபோக லோயர் இருக்குது. லோயர் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கலாம். அதுவும் கிலோ தான் உங்களுக்கு. எக்ஸ்போர்ட் லோயர் தான். கிளாத் நல்லா சாஃப்டாக இருக்கும். போடுறதுக்கு நல்லா மெதுவாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ மேட்டும் கிலோ தான் உங்களுக்கு. மேட்டு கிலோ வந்து 500 ரூபா உங்களுக்கு. உங்களுக்கு கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 2 மேட்டு 3 மேட்டு வெயிட்டை பொறுத்து சில மேட்டுனா 5 மேட்டு கூட வரும் உங்களுக்கு. எல்லாமே ஆமாம், கிலோ தான்.
இதுவும் கிலோ கணக்கு தான்.
நல்லா ஈரத்தை நல்லா உரியும் உங்களுக்கு இது.
ஓகேங்க. நிறைய கலர் எடுத்து போட்டுருக்கீங்களா?
கலர் நிறைய இருக்குது உங்களுக்கு.
சரிங்க.
வேண்டிய கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் சொன்னீங்கன்னா சாம்பிள் போட்டு விட்ருவாங்க உங்களுக்கு.
இப்போ லோக்கல் கஸ்டமர் இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா வெளியூர் கஸ்டமர்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க?
இப்போ லோக்கல் கஸ்டமர் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சரிங்க.
வெளியூர் கஸ்டமர்லாம் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. கீழே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து ஆயின் டைப் பண்ணால் சாம்பிள் போட்டு விடுவாங்க. உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ எல்லா கலரும் சாம்பிள் போடுவாங்க. அதில் எத்தனை சட்டைக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கட் பண்ணி வெயிட் போட்டு சொல்லிடுவாங்க. வெயிட் பண்ணால் அது அமௌண்ட் எவ்வளோ வருதோ நீங்கள் ஜிபேயில் அனுப்பிவிட்டா கொரியர் சார்ஜ் வந்து கிலோவுக்கு 50 ரூபா சார்ஜஸ் பண்ணுவாங்க. நீங்கள் சார்ஜஸ் பண்ணால் அந்த அமௌண்ட்டு சேர்த்து மொத்தம் டோட்டல் அமௌண்ட்டு சொல்லிடுவாங்க. ஜிபேயில் போட்டோன்னே உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் அனுப்பிடுவாங்க. இந்தியா முழுக்க உங்களுக்கு டெலிவரி இருக்குது. எல்லாமே இதிலே ட்ராக் ஐடி இருக்கும் உங்களுக்கு. அதை நீங்கள் பார்த்தாலே உங்கள் அட்ரஸில் எங்கே வந்திருக்கு நீங்கள் பார்த்துக்கலாம்.
சூப்பருங்க. இப்போ டேரெக்டாக வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அண்ணனோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் லொக்கேஷனில் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் சாயிருன். பை.